என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஆவடி அடுத்த மோரை கிராமத்தில் பெஞ்சில் புயலால் பாதிக்கப்பட்ட நரிக்குறவர் மற்றும் சாட்டை தொழில் செய்யும் குடும்பத்தார்களுக்கு நிவாரண முகாம்களில் தங்கியுள்ளவர்களுக்கும் உணவுகளும் அத்தியாவசிய பொருட்களும் வழங்கப்பட்டன. சென்னை புறநகர் பகுதியான ஆவடிக்கு அருகாமையில் உள்ள வில்லிவாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட மோரை கிராமத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட நரிக்குறவர் மற்றும் சாட்டை தொழில் செய்யும் குடும்பத்தார்கள் வசித்து வருகின்றனர். கடந்த இரண்டு தினங்களாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களை புரட்டி போட்ட பெஞ்சில் புயலின் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மோரை கிராம ஊராட்சி மன்ற தலைவர் திவாகரன் அவர்கள் கொட்டும் மழையென்றும் பாராமல் ஐந்துக்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகளிலும் மற்றும் சமுதாய கூடங்களிலும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நரிக்குறவர் மற்றும் சாட்டை அடி தொழில் செய்பவர்களை பாதுகாப்பான முறையில் தங்க வைத்துள்ளனர். இதனை பார்வையிட அம்பத்தூர் பிடிஓ தேவநாயகி அவர்கள் நேரில் சென்று மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று அவர்களிடம் மழையால் பாதிக்கப்பட்டவர்களின் நடவடிக்கைகள் பற்றி குறைகளை கேட்டறிந்து அனைத்து ஏற்பாடுகளும் செய்து தருவதாக தெரிவித்தார். பின்பு முகாம்களில் தங்கியுள்ள அனைவருக்கும் உணவுகளும் மற்றும் அத்தியாவசிய பொருட்களும் வழங்கினார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.